அய்யா வைகுண்டரை அவதூறா பேசிய சங்கி ரங்கராஜ நரசிம்மன், அவனை வன்மையாக கண்டிக்கிறோம். அவன் என்ன பேசியிருக்கான் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ரங்கராஜ நரசிம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூணூல் போட்ட பார்ப்பான் மேலே ஒரு துண்டை போட்டுக்கிட்டு வந்து நிறையா டிவி நிகழ்ச்சியிலெல்லாம் பேசுகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவன் வந்து எப்போவுமே தன்னை ஒரு அறிவாளி அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் ஒரு மேட்டிமைத்தனத்தில் பேசுகிறத நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த பாப்பானை கூப்பிட்டு இந்துக்கள் தானே எல்லாரும், அப்போ எல்லாரும் அர்ச்சகராகலாமே அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு சேனலில் பேசுகிறாங்க. பேசும்போது அவன் என்ன சொல்கிறான்னா, நான் இந்துன்னு சொல்லி இது வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டதே கிடையாது, நான் இந்துவே கிடையாது, இந்துங்கிறது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அப்போ அப்போ நீ யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நெறியாளர் வைக்கிறாரு. வச்சவன் அவன் என்ன சொல்றான்னா, நான் ஒரு சனாதனி, நான் ஒரு வைதிக பாப்பான் அப்படின்னு சொல்லி அவன் தன்னை வந்து ஒரு பார்ப்பனன் அப்படிங்கிற அந்த வர்ணத்தை சொல்லி அவனுடைய அந்த மேட்டிமைத்தனத்தை அங்கே காமிக்கிறான். அதே நேரத்தில் இப்படிப்பட்ட இந்த வைதிக பார்ப்பனாக இருக்கக்கூடிய நானே போய் என்ன பண்ண முடியலை, கோயிலுக்குள்ளே போய் அர்ச்சனை பண்ண முடியலை. ஆனால் நீங்கள் என்ன வரணுமோ என்ன இதுவோ தெரியாது, ஆனால் எனக்கு அதை பற்றி பிரச்சனையும் கிடையாது, ஆனால் நீங்கள் உள்ளே போக முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த நெறியாளரை பார்த்து பேசுகிறான். அப்போ இந்த நெறியாளர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்களும் இந்து நானும் இந்துன்னு சொல்கிறாங்களே, அப்போ நாங்கள் போனால் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பாக போகக்கூடாது, அது வந்து எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னா, எதில் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னா மனு தர்மத்தில் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மனு தர்மத்தை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால், அது முன்னாடியே எழுதிட்டாங்க. அது எப்போ எழுதுனாங்க, யார் எழுதுனாங்க, எந்த காலகட்டத்தில் எழுதுனாங்கன்னு கேட்கும்போது அதுக்கு அவன்கிட்ட பதில் கிடையாது. பதில் இல்லை அப்படிங்கும்போது அவன் என்ன பண்ணுறான், தனி மனித தாக்குதலுக்கு அவன் இறங்குறான். அப்படி அந்த தனி மனித தாக்கலில் இறங்கி பேசிக்கிட்டே இருக்கும்போது போகிற போக்கில் என்ன சொல்கிறான்னா, இந்த நெறியாளர் ஒரு கேள்வி கேட்குறாரு, ஐயா வைகுண்டர் தெரியுங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து இந்த பூணூல் போட்ட அந்த சங்கி அந்த பாப்பா என்ன சொல்கிறான்னா, அப்படிப்பட்ட ஆள் எனக்கு யாருன்னு தெரியாது, அவரை தெரிஞ்சுக்கிற எனக்கு அவசியம் கிடையாது, வைகுண்டரா வையாகுண்டரா அப்படின்னு சொல்லி அவரை அவமாத அவமதிக்கக்கூடிய அளவில் ஒரு பேச்சை அவன் பேசுகிறான். கண்டிப்பாக அந்த ரங்கராஜ நரசிம்மனை வந்து நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம் என்னென்னு கேட்டால், இந்த ரங்கராஜ நரசிம்மன் எதுக்கு வந்து ஐயா வைகுண்டரை இவ்வளோ இழிவாக பேசுகிறான் அப்படின்னு சொன்னால், ஐயா வைகுண்டர் வந்து இங்கே சமதர்மத்தை போதிச்சார், இங்கே எல்லாரும் சமம், இங்கே கடவுள் அப்படிங்கிறது நீ வேலையை எங்கேயும் போய் தேட வேண்டாம், நீ தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு கொள்கையை, ஒரு சமதர்ம கொள்கையை கொண்டு வந்தவர் தான் ஐயா வைகுண்டர். அப்படிப்பட்ட அந்த சமதர்மத்தை பேசக்கூடிய ஐயா வைகுண்டரை இந்த நாதாரிகளெல்லாம் ஏற்றுக்கிற முடியாது. அதனால தான் என்ன பண்ணுறான்னா, ஐயா வைகுண்டரை பற்றி அப்படி அவதூறான ஒரு பேச்சை அவன் பேசுகிறான். காரணம் என்னென்னு கேட்டால், இவனுக்கெல்லாம் சமதர்மத்தை என்றைக்குமே விரும்பினது கிடையாது.
சனாதனத்தை விரும்பக்கூடிய இந்த இவனுங்க வந்து எப்போவுமே சமதர்மத்துக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட இந்த ரங்கராஜ நரசிம்மனை இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு அரசு, அதுவும் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்களுடைய அரசு வந்து இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்ன இவனை வந்து உள்ளே பிடிச்சி வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கஸ்தூரியை பிடிச்சி வச்ச மாதிரி இந்த நாதாரியும் பிடிச்சி உள்ளே வைங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அய்யா வைகுண்டர் சமதர்மத்துக்கு எந்த அளவில் போராடினார் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த எல்லா மக்களுக்கும் தெரியும், இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு முற்போக்காளரை பற்றி இவன் அசிங்கமாக அவதூறாக பேசிட்டு இவன் கடந்து போகிறான் அப்படின்னு சொன்னால், அப்போ நாமெல்லாம் இருந்து என்ன புண்ணியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து கேட்க வேண்டியது இருக்குது. அதனால் இந்த ரங்கராஜ நரசிம்மனை என்ன பண்ணுங்க, கைது பண்ணி ஜெயிலில் வச்சு கழுதிங்க வைங்க அப்படிங்கிறதான் நாம் திரும்பவும் அவங்களுக்கு வற்புறுத்தி கேட்டுக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டால், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து சரிசமமாக வாழ்ந்துடக்கூடாது, அப்படி யாராவது அவங்களுக்கு வழி நடத்துனாங்கன்னா அவங்கள அவமதிக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த பார்ப்பன கூட்டம், அது பூணூல் போட்ட அந்த பொறுக்கி கூட்டம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த பூணூல் போட்ட கூட்டங்களுக்கு வாய் அதிகமாக நீண்டு நீண்டு பேசுறதை நம்ம தட்டி வைக்கணும். அப்படி தட்டி வச்சா தான் நாம் வந்து என்ன பண்ண முடியும், தொடர்ந்து இந்த மக்களுக்கான ஒரு ஆட்சியையும் இந்த மக்களுக்கான சுயமரியாதையும் அதே மானமும் அறிவும் உள்ள அந்த மனிதர்களாக வாழ்கிறதுக்கு நம்ம வழிவகை செய்ய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரங்கராஜ நரசிம்மன், கஸ்தூரி, ரங்கராஜ் பாண்டே, அதே மாதிரி இந்த சங்கிகளாக இருக்கக்கூடிய சீமான் போன்றவர்கள்லாம் அழித்து உள்ளதுக்கி வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யணும் இந்த அரசு அப்படின்னு சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.